ஸ்ரீ மாத்ரே நமக. சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரு விஷயம். எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சோடசக்கலை நேரத்தை கொஞ்சம் முன்னாடியே வெளியிடுங்க சார், எங்களுக்கு அப்போ தான் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா டக்குன்னு நீங்கள் முதல் நாள் வெளியிடுறீங்க, அது நம்ம பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் முன்னாடியே வெளியிடுங்க அப்படின்னா நம்ம முன்னாடி விடுறோம். சோடசக்கலைனா என்ன உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவர்களுக்காக மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன். சோடசக்கலை நேரம் என்பது சித்தர்கள், யோகிகள், மகான்கள் கடைபிடித்த ஒரு அற்புதமான நேரம். தன்னுடைய சிஷ்யர்களுக்கு, சீடர்களுக்கு உபதேசம் செய்வதற்காக பயன்படுத்திய நேரம் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன பிரார்த்தனை செய்கிறோமோ அது நூறு சதவீதம் நடக்கும். இந்த சோடசக்கலை நேரம் என்பது அமாவாசை மற்றும் பௌர்ணமி, அமாவாசையும் பௌர்ணமியும் முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் முடிந்ததற்கு பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரமே சோடசக்கலை நேரம். அமாவாசைக்கு முன்னாடியும் பின்னாடியும் வரக்கூடிய ஒரு மணி நேரம், பௌர்ணமிக்கு முன்னாடியும் பின்னாடி வரக்கூடிய ஒரு மணி நேரம் இந்த சோடசக்கலை நேரம். மொத்தம் ரெண்டு மணி நேரம் சொல்கிறோம். ஆனாலும் சில நூட்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலு நிமிடம் மட்டுமே அந்த சோடசக்கலை நேரம் வரும், அது எதுன்னு கணிக்க முடியாதனால தான் நம்ம அந்த ரெண்டு மணி நேரத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஸ்ரீவித்யா சேனலில் கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாக இதை நம்ம வெளியிட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த சோடசக்கலை நேரம் இதால் நிறைய பேர் பயன்பட்டிருக்காங்க. அந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க, நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு சொல்லிகிட்டே இருக்காங்க, நிறைய பேர் வீடியோ அனுப்பிச்சு எல்லாரும் நாங்கள் பேசுகிறோம் சார், இதை அனுப்புங்க, எல்லாருக்கும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவு ஒரு ரொம்ப சிறப்பான நேரம் இந்த சோடசக்கலை நேரம். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று ஏழு மணி பன்னிரெண்டு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை, அதாவது இரவு evening seven twelve P M to nine twelve P M இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் வந்து பூஜை அறையிலையோ அல்லது ஒரு அமைதியான இடத்துல ஒரு தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் உங்கள் மனதில் உள்ள வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் பண்ணலாம். இதில் ரொம்ப விசேஷம் என்னென்னா, நமக்காக வேண்டதை விட மற்றவர்களுக்காக, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக வேண்டுவது ரொம்ப சிறப்பானது, ரொம்ப சிறந்த யோகத்தை தரும். அதனால் மற்றவங்களுக்காக வேண்டுறது ரொம்ப சிறந்த புண்ணியமாகும், சிறந்த ஞானமாகும். உங்களுக்கு ஒரு வேளை வேண்ட முடியல, அன்றைக்கி எனக்கு ஒரு அலுவல்கள் இருக்குது, வேலையாக இருக்குது, நான் ட்ராவலில் இருப்பேன், என்னால் பண்ண முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன் அப்படின்னா, கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம் அனுப்பிச்சு எங்களுக்கு இன்ன பிரார்த்தனை அப்படின்னு அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு பிரார்த்திப்பேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய புண்ணியமாக நினைக்கிறேன். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும், கேட்க எல்லாருக்குமே நம்ம பிரார்த்திச்சுட்டு தான் இருக்கோம். அதனால் உங்களால் பிரார்த்தனை செய்ய முடியலன்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்புங்க. ஆனால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஃபோன் பண்ணி சொல்லுவதோட வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா நாங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அந்த நேரம் வரும்போது டக்கு டக்குன்னு அதை பார்த்து எல்லாருக்காக நம்ம பிரார்த்திக்க ஈஸியாக இருக்கும். அதனால் மறக்காமல் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரார்த்தனை, உங்கள் பேர், ராசி நட்சத்திரம் அனுப்புங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் சொல்லுங்கள். இது எல்லோருக்கும் இது தெரியணும், எல்லோரும் இந்த பலன் அடையணும். அதனால் மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.